யானையை வைத்து செல்ஃபி எடுத்தவரை விரட்டி மிதித்தது யானை. விதிமீறி நடந்தவருக்கு 25,000 அபராதம் விதித்தது கர்நாடகா வனத்துறை. முதுமலை பண்டிப்பூர் காப்பகங்கள் இடையே செல்கிறது தேசிய நெடுஞ்சாலை. இச்சாலை வழியே ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றன. அதே வேளையில் சாலை ஓரங்களில் யானை, புலி, மான்கள், பறவைகள் என பல்வேறு மிருகங்கள் நடமாடும் நிலையில் வாகனங்களை விட்டு இறங்கி அவற்றை படம் பிடிப்பது, வேடிக்கை பார்ப்பது போன்ற செயல்களில் ஈடுபடுவோர் அவைகளின் தாக்குதலுக்கு ஆளாகின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன் பசவராஜ் என்பவர் பண்டிப்பூர் பகுதியில் நின்ற யானையை வைத்து படம் எடுக்க முயன்றபோது துரத்திய யானை அவரை மிதித்துச் சென்றது. காயமடைந்த அவர் மைசூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார். இதனை அறிந்த கர்நாடகா வனத்துறை அவர் அத்துமீறி செயல்பட்டதாக 25,000 அபராதம் விதித்துள்ளது. வனப்பகுதியில் பயணிப்போருக்கு இது ஒரு எச்சரிக்கையாக அமைந்துள்ளது.